உச்சபட்சமா நடிகரா இருந்தாலும் கூட ஹோட்டல்லாம் பல மிக மிக அதிகமான விலையில விற்கக்கூடிய நேரத்துல இந்த ஹோட்டல் இந்த பத்து ரூபா சாப் கிச்சன்கிறது பத்து ரூபா டிஃபனுங்கிறது அவருக்கு போட்டியா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா?
யாருக்கு போட்டியா?
அம்மன் ஹோட்டலுக்கு எதாவது
அதை ஏன் பேசுறிய? நாங்க கட்சி சார்புல பேசிக்கிட்டு இருக்கோம். ஏங்க அதுக்காக அங்க இங்க ஹோட்டல் ஆரம்பிப்பாங்க, அதுக்காக சரவணா கிச்சன் போகக்கூடாதுன்னா இருக்கு. ஏழைகளுக்கு உதவுற தெய்வம், அதை போய் நம்ம அங்கே போட்டியா இருக்கு இங்கே போட்டியா இருக்குன்னா சொல்லவே கூடாது. அவங்க அவங்க பொழப்ப பார்க்குறாங்க, நாங்கள் எங்கள் உரிமையில செய்கிறோம்.
சரி, இப்போ எடப்பாடியார் ஐயா வந்து ரெண்டாயிரம் ரூபா மகளிருக்கு, அனைத்து கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஆமாம்.
இதுல வந்து தகுதி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
தகுதியுள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபா இல்லை, அனைத்து கார்டுக்குமே ரெண்டாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காரு.
ஆ ஆ
ஆண்களுக்கு பஸ் ஃப்ரீங்கிறாரு.
ஆ நான் சொன்னதே இப்போ நடக்குது.
இதை நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு சொ முன்னுக்கு சொன்னேன். வேங்கை படம் பார்த்தீங்களா? அதில் வந்து ஒயின் ஷாப்ல இருந்து அது சீனுதேன், அதுக்காக நான் குடிக்கிறோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. சீனுதே அடிச்சுட்டு டிஎஸ்பிட்டியை உருட்டிட்டு வருவேன். போலீஸ்கார் வந்து டேய் நீ என்னடா பண்ணுற தெரியுமா அப்படின்னு. யோ குடிச்சுப்புட்டு பைக்கை ஓட்டக்கூடாதுன்னே சொல்லியிருக்கிய, உருட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு. என்னடா பேசுகிற அப்படின்னு. அப்படி நாங்கள் பைக்கில் வரக்கூடாது உருட்டக்கூடாதுன்னா பெண்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டுருக்கீல்ல, ஆண்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விடுங்க. நாங்கள் வாட்டுக்கா ஏறுறோம், வந்து இப்போ ஒயின் ஷாப்பில் குடிக்கிறோம், குடிச்சிட்டு திருப்பி வீட்டில் போய் படுக்கிறோம். ஆண்களுக்கு மட்டும் ஃப்ரீயான்னு விடுங்கய்யா அப்படின்னு நான் சொன்னேன். அது காமெடி காமெடிக்காக நான் பேசினேன், நடித்தேன். ஆனால் இது இன்னைக்கு நிறைவு நிறைவேறப்பட்டிருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரம் வரணும். பைக்கில் வந்தாலும் பிரச்சனையாக இருக்குது, ஹெல்மெட்டு போடல, அது போடல, இது போடல, இது இப்படி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடி ஐயாவுக்கு தான் வாழ்த்துக்கள் நம்ம சொல்ல.
அதை சில பேர் விமர்சனம் பண்றாங்களே, இல்ல அதை சில பேர் விமர்சனம் பண்றாங்களே சில கட்சிகள்.
ஆ பண்றவர்கள் பண்ணுவார்கள், தூத்துவார்கள் தூத்துவார்கள், நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
எடப்பாடி ஐயா ஆட்சிதே வரப்போகுது.